திமுக கூட்டணியை பாதிக்குமான்னு தெரியல. அவர் முதல்ல அரசியல் களத்துக்கு வரட்டும். இப்போ தான் பேசிகிட்டு இருக்காரு. வந்த பிறகு தான் களம் எப்படி இருக்குங்கிறது தெரியும். முதல்ல இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வியல் பின்னணியை கடைகோடியில் இருக்கிற அந்த கடைசி தமிழன் வரைக்கும் அவர் தெரிஞ்சு கொள்ளணும். அங்கே இருக்கிற சமூக பண்பாட்டு முறைகள் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும். அவங்களுடைய கோரிக்கைகள், குறைகள் எல்லாம் அவர் நிறையா தெரிஞ்சுக்கணும். என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறதெல்லாம் அவர் உள்வாங்கி அதையெல்லாம் தெரிந்து கொண்டதற்கு பின்னால் தான் அவருடைய இது என்னன்னு தெரியும். நேரடியாக இப்போ எலெக்ஷனில் போனதுனாலேயே ஒரு மாற்றங்கள் வந்துடும். இளைஞர்கள் சினிமாவில் வந்திருக்கிற கவர்ச்சினாலேயே அது ஏதோ ஒரு தோற்றம் தெரிகிறது அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களுடைய ஏகோபித்த செல்வாக்கை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அவங்க கடந்து வந்திருக்கிற பாதை என்பது மக்கள் நலனில், போராட்ட களத்தில், அவர்கள் மக்களுடைய வாழ்வியலில், மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களில் அவர்கள் ஆற்றியிருக்கிற பணி என்பது, அதனுடைய அந்த கட்சியினுடைய தலைவர்கள் ஆற்றியிருக்கிற பணி, அந்த கட்சி கொண்டிருக்கிற அந்த சித்தாந்தம், இதெல்லாம் சாதாரணமானதல்ல. ஏதோ போகிற போக்கில் மறைச்சி விட முடியாது. அதே போல் புதிய இளைஞராக வந்திருக்கிற நடிகர் விஜயும் அது போன்ற சித்தாந்தங்களை எல்லாம் அவர் என்ன சித்தாந்தத்தை பயன்படுத்துகிறார், மக்களுக்கான அரசியலை என்ன அவர் சொல்ல போகிறார், மக்களுக்கான வளர்ச்சியில் அவருடைய கட்டமைப்பு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி எதுவுமே தெரியாமல் சினிமாவில் பேசுகிற மாதிரி தான் இப்போ பேசிகிட்டு இருக்காரு.